It's about சினிமால இந்த வீடியோ வச்சு பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜும் விக்கல்ஸ் விக்ரமும் வந்து ஒரு பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரவீன் ராஜ் வந்து ஏன் வெளியே போயிருப்பார் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வந்து புட்டு புட்டு வைக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சது Prajean. ஸோ Prajean என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வீட்டில் என்டர்டெயின்மெண்ட் தேவை, ஆனால் அதுக்கும் மேலே ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ பிரவீன் வந்து வெளியே போகும்போது வந்து அவனுக்கு திறமை இருக்குது, எல்லாமே வந்து ஓகே, பட் ஆனால் இன்னும் வந்து புஷ் பண்ணணும் வேறு விஷயங்களில். ஸோ அதை தான் வந்து Parvathy வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டு இருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிரியங்கா வந்தபோது கூட வந்து சொல்லியிருந்தாங்க, அஞ்சு ப்ரோமோலையும் வந்து Parvathy தான் வந்து வரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவள் வந்து ஏதோ ஒன்று பண்ணி அவளை வந்து காட்டிட்டு இருக்காள். ஆப்வியஸாக வந்து ஒரு அஞ்சு ப்ரோமோவில் ஒருத்தர் வராங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து ஒரு மைண்டில் என்ன இருக்கும், அவங்க தான் வந்து இந்த வீட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தான் பிரவீன் வந்து வெளியே போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி துஷார் வந்து பேசினா, ஆனால் பேசும்போது அவன் ரொம்ப லேட்டாக பேசிட்டான், அதுக்கு மேலே வந்து டைம் இல்லைங்க, ஸோ அதனால் நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா விக்கல் விக்ரம் சொன்னார், ஆமாம் நம்ம எதாவது பண்ணணும், ஆனால் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து பண்ண முடியாதுல்ல, திறமையை மட்டும் வச்சு கண்டினியூவாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏதாவது பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும் போது கரெக்டு தான், பட் ஆனால் இந்த வீட்டுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுட்ருக்காரு. ஸோ Prajean கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு அந்த ப்ராங்க் இனிஷியேட் பண்ணதாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுறாரு. பட் அவர் எடுத்துக்கிற அப்ரோச் தான் வந்து அவருக்கு பேக் ஃபயர் ஆகுது. ஸோ அதை மட்டும் கரெக்ட் பண்ணார் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இப்போ அவர் யோசிச்சது கூட வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஜஸ்ட் அந்த நம்மளோட திறமையை மட்டும் வச்சுமே இந்த வீட்டில் வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது, நம்ம அதுக்கு மேலே ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அதுக்குன்னு வேணுன்ட்டே போய் பண்ணி மாட்டிக்க கூடாது. ஸோ கரெக்டான ஒரு இடத்துல கரெக்டான விஷயத்துக்கு பண்ணார் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.